குன்னூர் அருகேயுள்ள வெல்லிங்டன் MRC ராணுவ முகாமில் ஆந்திராவை சேர்ந்த காவல்துறையினருக்கும் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. இந்தியாவில் சமீப காலமாக தலை தூக்கியுள்ள தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதற்காக ராணுவத்திற்கு இணையான பயிற்சியை காவல்துறையினருக்கும் வழங்க வேண்டும் என மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. ஆந்திராவில் நக்சலைட்டுகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் நீலகிரி மாவட்டம் வெல்லிங்டன் ராணுவ பயிற்சி முகாமில் ஆந்திராவை சேர்ந்த காவல்துறையினருக்கும் சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. இந்த பயிற்சியில் ஆந்திர காவல்துறையை சேர்ந்த 5 பெண்கள் உட்பட 19 டிஎஸ்பிக்கள் பங்கேற்றனர். தீவிரவாதத்தை ஒடுக்குதல், இராணுவத்தினரின் யுக்திகள் மற்றும் வீரதீர செயல்களும் செய்து காட்டப்பட்டன.
Really wonderful for us to be part of this training. It gave us a lot of inputs on how to cooperate and coordinate with army for the betterment of the society.
So we are 19 probationary DSPs here from Andhra Pradesh Police. We are here for a 1 week attachment with the army. The main object of this training program is to get inputs while dealing with the counterinsurgency and counter-terrorism. And it's really a wonderful and enriching experience coming here. The need for coordination and cooperation between army and the civil police while dealing with such incidents. So all in all, it's a wonderful experience.
ஆந்திராவை சேர்ந்த மேலும் 58 போலீசாருக்கு பயிற்சி வழங்க உள்ளதாக வெல்லிங்டன் ராணுவ மைய தலைவர் பிரிகேடியர் சுரேஷ்குமார் தெரிவித்தார்.
இந்த வருஷம் ஆந்திரால இருந்து 58 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இங்கே வர போறாங்க. இந்த பேட்ச்ல இப்போ எங்க கூட 19 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. 1 வீக் ட்ரைனிங் இன்னைக்கு முடிய போகுது. ரொம்ப நல்லா ட்ரைனிங் நடந்துட்டு இருக்குங்க. மெயின் வந்துட்டு ஆர்மியும் போலீஸும் அவங்க சேர்ந்துள்ள கோஆபரேஷன், பொதுமக்களுக்கு எப்படி அது பிரயோஜனம் வரும், அந்த கோஆபரேஷனோட நிறைய எம்பசிஸ் இங்கே கொடுத்துட்டு.